மோர் வைக்கிற இடத்துல ஒண்ணு விட்டுட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் ஓரமா உட்காந்து வியாபாரம் பண்ணுப்பா முரட்டு பசங்களோட எல்லாம் சண்டைக்கு போகக்கூடாது பசி எடுத்தா கூடையில எல்லாம் புளிசாலை வச்சிருக்கேன் போட்டு சாப்பிடேன்

நிறைய மோரை வச்சுக்கிட்டு மோர இல்லைங்கிறீங்க சொன்னாலும் சொல்லாட்டியோ, நீ நொண்டிதானடா சரி சரி மோர

அடடே டேய் வைரக்கண்ணு கொடுத்துறா அப்ப நான் அளு கால்க்கு போயி அம்மா கிட்ட சொல்ல அம்மா கத்துடா கத்தை ச்ச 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 அம்மா அம்மா கத்துற கலனிக்க போய் இருக்கு உங்க அம்மா தாறவளமா தினம் போய் அந்த பெரியவரை அழைத்துவா யாரு எனக்கு பொங்கல் கொடுத்த நீங்களே என்ன கேலை மகனே இந்த குழந்தையை பார் சிறுவனே எழுந்து நட அதுவா எனக்கு காலையிலே தெரியுமே சுந்தரம் தான் அவன் கைக்கு கட்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு நான் ஏற்கனவே இன்னும் என்ன வேதனை கொடுத்தாரு உன் மகன் நடக்கிறான் என் மகனா என்னால நம்பவே முடியலையே நான் கூட சொன்னேன்

காலை தொட்டு மாதா காக்கி அடிச்சு நடக்கலாம் நடக்கலாமா மாதா நான் மாதா அவங்க நாகப்பட்டினத்துக்கு போன் சொன்னாங்க யாரையோ கூட்டிட்டு வர போயிருக்காமா பாங்க நாகப்பட்டினம் போலாம் எல்லாரும் மாதா குளத்துக்கு போயிட்டு இருக்காங்க அவன் அங்கதான வருமா வாங்க போன என் பிரார்த்தனையை கேட்ட மாதாவை கை எடுத்து கும்பிடுணும் கும்பிடுணும் ஐயா அம்மா உங்களை கூடினா சொன்னாங்க என்னங்கையா நான் சொல்லிட்டே இருக்க اناங்க பேசாம இருக்கீங்களே வாங்க நானா எனக்கு அந்த அம்மா எல்லாம் கொடுத்தாங்க கொண்டு வரையா ஐயா இந்த அம்மா உங்களை பாத்தீங்க இந்த கால் கொடுத்தாங்க ஐயா கால் கொடுத்தாங்க இந்த மாதிரி உங்களை தெருமாதா உன்னுடைய பெருமையை நான் எப்படி புகழ் வேணுமா எந்த பையனுக்கு கால் வேணும்னு ஆசைப்பட்டோம் அவனுக்கு காலையும் கொடுத்து அவன் மூலமாவே உன்னுடைய தேவாலயம் எங்க இருக்கணும்னு சொல்ல வச்சே அம்மா இந்த உண்மையை உலகத்துக்கு எப்படி சொல்லணுமா நான் சொன்னா நம்புவாங்களா வாங்க போலாம் அம்மா காத்து ஆண்டவர் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கார் எப்பவும் காத்துட்டு இருக்கார் நமக்கு தான் பார்த்துதில்லை ரா கால் வந்துருச்சா ராதாவை பார்க்கத்தான் நாங்க பார்க்க வாங்க பிரான்சிஸ் கடவுளை தொழுவதற்கு ஆலயம் நிறுவ இதுவே சிறந்த இடம் உடனே செய்வாயாக உடனே சீரமா உடனே சேரும் ஆசீர்வதிக்கப்படுகிற கேட்ட வரமெல்லாம் கொடுக்கும் ஏரியை போட்ட உத்தரவை நாம உடனே நிறைவேற்றணும் தேவாலயம் ஒன்று கட்ட வேண்டுமா சேர்த்து வச்சிருக்கிற பணம் தடையா பணம் தேவையில்லை நம்ம காணிக்கையா கொடுக்கணும் கன்னி மரியாதை எடுத்துட இதுதான் எப்போ ஆணையம் ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு

kalit ¡Vengan, vengan, vengan